இல்லைங்க ஒண்ணுமே இல்லைங்க, இதுல என்னங்க இருக்குமீங்க. வேண்டா வெறுப்பா உள்ளவரு ஒரு 5 நிமிஷம் லேட்டா வந்தா கூட என்ன செய்வீங்க? ஒரு வேலை இல்லை உங்களுக்கு, உனக்காண்டி எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? விருப்பமா உள்ளவரு எவ்வளவுதான் லேட்டா வந்தா கூட பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா வந்தீங்களா, பயணம் நல்லபடியா இருந்துச்சான்னு கேட்போம். இந்த வேண்டா வெறுப்புல வர்றாங்க பாருங்க, வீட்டுக்கு கெஸ்ட் 10 மணிக்கு வர்றேன்னு இருப்பாங்க, ஒண்ணுமில்ல 10:15 வந்திருப்பாங்க. உங்களால பாருங்க, பிள்ளைய ஸ்கூலுக்கு விட முடியல, பிள்ளைக்கு சாப்பாடு செய்ய முடியல, அது செய்ய முடியல, இது செய்ய முடியல, அப்படியே வந்து வெறுப்புகளை அள்ளி கொட்டுவாங்க. என்ன அர்த்தங்க? அங்க அன்போடு அங்கே ஈடுபாடு இல்லை. அப்ப அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கரெக்டா இருக்கணும்னு சொன்னதுனால சொன்ன, இந்த அன்போட நம்முடைய இபாதத்துகளை கொண்டு வர பழக்கணும். அப்ப அந்த அன்பு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அதே போல அல்லாஹ்வுடைய மார்க்க சட்டங்கள்ல ஏதாவது ஒன்று நம்மளால விடுபட்டு போச்சுன்னா, அல்லாஹ் தடுத்த ஏதாவது ஒரு தப்பான செயல் நம்ம மூலமா நடந்துருச்சுன்னு சொன்னா, அல்லாவே அல்லாஹ் என்ன கோச்சுப்பானோ, அல்லாஹ்வுடைய அன்புல எனக்கு குறைவு ஏற்பட்டுருமோ, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் என்னை மன்னிச்சுக்க அல்லாஹ், நான் தெரியாம செஞ்சுட்டேன் அல்லாஹ், இனிமே செய்ய மாட்டேன் அல்லாஹ். ஏன்னா நீங்க ஒருத்தர் மேல அன்பு வச்சிருந்தாதான் அவருக்கு பிடிக்காத காரியத்தை செஞ்சுட்டா கோச்சுக்காதீங்க கோச்சுக்காதீங்க சாரின்னு சொல்லுவீங்க. நீங்க பிடிக்காத ஒருத்தருக்கு மனசு எவ்வளவு நோவு அடிச்சாலும் போய் வேலையை பார்த்துக்கிட்டு வேற வேலை இல்ல, ஒன்ட்ட போய் நான் சாரி சொல்றதா இருக்குதா? நல்லா செய்வீங்க. என்ன செய்வீங்க? இன்னும் கொஞ்சம் கூடுதலா செய்வீங்க. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். அப்ப அல்லாஹ் மேல நமக்கு அன்பு முழுசா இருக்கும் பொழுதுதான் சின்ன சின்ன தப்பு செஞ்சா கூட யா அல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், என் கண்ணு அது மேல பட்டுச்சு, என்னுடைய காதுல இந்த விஷயம் விழுந்துருச்சு, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், தொழுகையை கொஞ்சம் லேட் ஆக்கிட்டேனே, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம், இந்த மாதிரி செஞ்சுட்டேனே, அல்லாஹ்வே இன்னைக்கு குர்ஆன் ஓதலையே, அஸ்தக்ஃபிருல்லாஹ். அந்த ஈடுபாடு உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு கதை, அவ்வளவு. என்னத்தை செஞ்சாலும் சரி, மலை மாதிரி பாவத்தை அள்ளி கொட்டினாலும் சரி, ஒண்ணுமே இருக்காது. அப்ப இந்த விஷயத்தை விளங்கிக்கிட்டீங்களா? அப்ப நம்ம போறோம் திரும்ப. அப்ப நான் உங்களுக்கு ஆரம்பத்துல சொன்னேன், குடும்ப வாழ்க்கையில் உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் உணர வேண்டும் என்றால் முதல்ல நீங்க என்ன விஷயத்தை விளங்கணும், நீங்கள் யார், உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய தகுதி கண்ணியம் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் முதல்ல ஒரு சின்ன முன்னுரையை நம்ம சொன்னோம். அல்லாஹ்வோட நம்ம எப்படி இருக்கணும், நமக்கு அல்லாஹ்வுக்கும் இடையில உண்டான அந்த ரிலேஷன்ஷிப், குறிப்பா உங்களை வச்சு நான் சொன்னேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை மனித சந்ததிகளின் அடிப்படையாக ஆக்கி வைத்திருக்கிறான். நீங்க இல்லாம மனித சந்ததியே கிடையாதுங்க. நீங்க இல்லாம இதுக்கு மேல என்னங்க வேணும்? இதுக்கு மேல என்ன வேணும்? அல்லாஹு தாலா இந்த பிரபஞ்சம் இறுதி நாள் வரை செயல்பட வேண்டும் என்ற அவனுடைய நாட்டத்தை செயல்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய ஒரு படைப்பாக மனித சந்ததிகளின் அந்த மனித சந்ததிகள் இறுதி நாள் வரை தொடர வேண்டும் என்ற அந்த முக்கியமான அல்லாஹ்வுடைய அந்த நோக்கத்திற்கு அடிப்படை காரணமாக அல்லாஹ் உங்களை ஆக்கி வைத்திருக்கிறார் இல்லையா? நீங்க தானே தாய், சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சந்ததிகளின் தொடர்ச்சிக்கு மூல காரணமாக அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அப்ப இது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கண்ணியம். இரண்டாவது அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அல்லாஹ்வுடைய இந்த தீன்ல பாருங்க, ஆதம தனியா ஹவ்வாவை தனியா படைச்சானா? என்னங்க, ஆதமிலிருந்து ஹவ்வாவை படைச்சான். எப்படி படைச்சான்? ஆதமிலிருந்து, ஆதமுடைய விழாவிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹவ்வாவை படைச்சான். அப்ப அல்லாஹ் இங்க என்ன விரும்புறான்? அல்லாஹ் நாடி இருந்தா ஆதமுக்கு மண்ணு கொண்டு வர சொன்ன மாதிரி ஹவ்வாவுக்கு மண்ணு கொண்டு வர சொல்லிருக்கலாமா இல்லையா? கொண்டு வர சொல்லிருக்கலாம். சரி, அது கூட இல்லைன்னா கூட குன்ஃபய கூன் படி படைச்சிருக்கலாமா இல்லையா? குன்ஃபய கூன்னா ஆகுன்னு சொன்னா ஆகிட போகுது, அவ்வளவுதான். வானமே ஆகிட்ட போகுது. அப்புறம் என்ன, ஒரு பெண்ணை ஆக முடியாதா? அல்லாவால ஒரு பெண்ணை உருவாக்க முடியாதா? ஆனா அப்படி ஆக்கல. அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஒரு ஆண் ஆதமிலிருந்து அவருடைய துணையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெளியெடுக்கிறான். அப்ப இதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன கொண்டு வருகிறான் என்றால், பெண் ஆணினுடைய உடன் பிறப்பு, ஷகீகா, ஆணிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்டவள். எனவே ஆணுக்கு என்ன மரியாதை கண்ணியம் இருக்கிறதோ அது அந்த பெண்ணுக்கும் இருக்கிறது. அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், அன்னிசாஉ ஷகாயிகுர் ரிஜால், அன்னிசாஉ ஷகாயிகுர் ரிஜால், பெண்கள் ஆண்களின் உடன் பிறப்புகள், ஆண்களின் அதாவது ஆணிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்ட உடன்பிறப்புனா தானே, நம்ம அது அம்மாவுடைய ரத்தத்திலிருந்து வந்த இன்னொரு ரத்தம், அம்மா அத்தாவுடைய ரத்தத்திலிருந்து வந்த இன்னொரு ரத்தம். அப்ப இந்த ஆணிலிருந்து பிளந்தெடுக்கப்பட்டவள். அப்ப ரெண்டு பேரும் சமமானவர்கள், ரெண்டு பேரும். இப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தை எந்த நேரத்திலே குர்ஆனும் ரசூலுல்லாவும் சொல்கிறார்கள் என்றால், உலகமெல்லாம் பெண்களை இழிவாக பார்த்து கொண்டிருந்த நேரத்திலே, ஒன்று, பெண்களுக்கு ஆன்மாவே கிடையாதுன்னு யூதர்கள் சொல்லிக் கொண்டிருந்தாங்க. அதனால என்ன வேணாலும் பெண்களை செய்யலான்னு. ரோமர்களை பொறுத்தவரை, பாரசீகர்களை பொறுத்தவரை வெறும் ஆசைக்காக வேண்டிய பெண்களை வச்சிருந்தாங்க. அரபுகள் இன்னும் பல மக்களுடைய கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்ணுனாலே அது ஒரு கேவலமான படைப்பு அப்படின்னு இருந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னார்கள், யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா. அந்த ஒரு ஆன்மாவிலிருந்து அதனுடைய மனைவியை படைத்தான். அப்ப ரெண்டு பேரும் சேம். இவர் முந்தி, இவங்க ரெண்டாவது. ஆனா தகுதியில அந்தஸ்துல இவரிலிருந்து இவர் வந்ததுனால ரெண்டு பேரும் ஒரே கண்ணியத்தை உடையவர்கள் அல்லாஹ்விடத்துல. அப்படிதானே? இவர்ல இருந்து வந்தாங்க. அப்ப இவர் ஒஸ்தி, இவங்க ஒஸ்தி இல்லையா? எல்லாமே ஒஸ்தி. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இதைத்தான் பெண்கள் ஆண்களில் இருந்து பிளந்தெடுக்கப்பட்டவர்கள். முடிஞ்சா? அப்ப ஆண்களுக்கு என்ன கண்ணியமோ அதே கண்ணியம் பெண்களுக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்டஸை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இதை இன்றைய மேலை நாட்டு பெண்கள் தெரிந்து கொண்ட காரணத்தினாலதான் இதை தொடர்ந்து இஸ்லாம் ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் பார்க்கிறது, ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்துகிறது பாருங்க. ஒரு பெண்ணை எப்படி பார்க்கிறது, எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்துகிறது, ஒரு பெண்ணை எப்படியெல்லாம் பாதுகாக்கிறது, ஒரு பெண்ணுக்குள்ள கடமைகளை எப்படியெல்லாம் வகுத்து தருகிறது என்பதை மேலை நாட்டு படித்த பெண்கள் இன்று சரியாக தெரிந்து கொண்ட காரணத்தினாலதான் கூட்டம் கூட்டமாக இஸ்லாமிய மார்க்கத்திற்குள் நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமுக்கு எதிரான பிரச்சாரம் மும்மரமாக அங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே, அதுவும் குறிப்பா இஸ்லாம் பெண் அடிமைத்தனத்தை தூண்டுகிறது, ஆதரிக்கிறது என்ற பிரச்சாரத்தை இரவும் பகலுமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அவர்கள் இப்போது கூட்டம் கூட்டமாக அந்த பெண்கள் இஸ்லாத்திற்குள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நேத்து வரைக்கும் அரைகுறை ஆடையோடு கேவலமான ஒரு சூழ்நிலையில இருந்து கொண்டிருந்த ஒரு பெண் இன்றைக்கு ஒரு ஹிஜாபோட கண்ணியத்தோட வருகிறாள். இது என்னுடைய கண்ணியம் என்று சொல்கிறாள். இதை கொண்டு நான் பெருமை அடைகிறேன் என்று சொல்கிறாள். பார்க்கிறோம் எப்படி, அதாவது ஒரு பெரிய புயல் அடிச்சா ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்தை விட ஒரே ஒரு மாற்றம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வாக்கிய உச்சரிப்பிலே அந்த பெண்ணின் வாழ்க்கையிலே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய சகோதரிகளாகிய நீங்க இந்த விஷயங்களை கவனமாக புரியும் போது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நான் முன்னாடி சொன்ன அந்த 4 வகை, அப்புறம் பின்னாடி சொன்ன 3 வகை, இதெல்லாம் இருக்குதா? இப்ப இதெல்லாம் தூக்கி தனியா வச்சிருங்க. இப்ப நம்ம வருவோம், நான் இப்போது எப்படி இருக்க வேண்டும், நான் இப்போது எப்படி இருக்க வேண்டும், என் மீது இஸ்லாம் கொடுத்துள்ள சுமத்தியுள்ள பொறுப்புகள் கடமைகள் என்ன என்பதை அப்படியே கொஞ்சம் சுருக்கமா பட்டியலா பார்த்துக்கிட்டே போவோம். முதலாவதாக, நீங்கள் உங்களை எப்போதும் பரவாயில்ல, எல்லாம் மனசுல பதிவு வச்சுக்கிட்டு வர்றாங்களே. என்னம்மா சொன்னேன் நானு? அதான் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்களா, அதான் சொல்லிட்டு இருந்தீங்க. என்ன சொன்னேன் நானு? அதான் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்களா, அதான் சொல்லிட்டு இருந்தீங்க. என்ன சொன்ன? என்னம்மா மறந்தாச்சு. கவனிங்க, நீங்கள் முதலாவதா பாயிண்ட் 1 எழுதுறவங்க எழுதி கொள்ளுங்க. சொல்லுங்க, பயான்ல இருக்குன்னு சொல்லுங்க. நீங்கள் உங்களை முதலாவதாக அல்லாஹ்வுடைய அடிமையாக உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்க யாருங்க? அல்லாஹ்வுடைய அடிமை. நீங்க யாரு? அல்லாஹ்வுடைய அடிமை. நீங்க யாருன்னா, நான் அம்மா, நான் இந்தியா, நான் டீச்சரு, நான் வந்து டாக்டரு, நான் வந்து அட்வொகேட்டு, நான் வந்து MBA படிச்சேன், நான் வந்து BE படிச்சேன்னு சொல்லாதீங்க. நீங்க யாருன்னு கேட்டா நான் அல்லாஹ்வுடைய அடிமை. அப்ப நீங்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்ற அந்த முதல் உணர்வை நீங்கள் கொண்டு வரும் பொழுது குடும்ப வாழ்க்கையிலே முதலில் அல்லாஹ்வுடைய கடமைகள் என்னவென்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு அந்த கடமைகளை மிகச் சரியாக செய்பவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். என்னங்க முதல் பொறுப்பு என்ன? உங்களுடைய முதல் குடும்பத்தில் உங்களுடைய முதல் பங்களிப்பு என்னவென்றால், நீங்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை உணர்ந்து அல்லாஹ்வுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, இபாதத்துல என்ன, பொருளாதார இபாதத்துல என்ன, உடல் சார்ந்த இபாதத்துல என்ன, கொள்கையில ஈமான்ல எப்படி இருக்கணும், அஹ்லாக்ல குணத்துல எப்படி இருக்கணும், இதை தெரிந்து கொண்டு அதை சரிவர அல்லாஹ்வுக்காக செய்பவர்களாக, சரியாக செய்பவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த முதல் பாயிண்ட் நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. ஏன் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர், கவனியுமா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயதிஹி.
இமாம் புகாரி பதிவு செய்கிறார்கள், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளரே, அவருடைய பொறுப்பை குறித்து விசாரிக்கப்படும். உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளரே, அவருடைய பொறுப்பை குறித்து விசாரிக்கப்படும். கணவன் மனைவிக்கு பொறுப்பாளன், அவனுடைய பொறுப்பை குறித்து விசாரிக்கப்படும். மனைவி கணவனின் குடும்பத்தில் பொறுப்பாளி, அவளுடைய பொறுப்பை பற்றி அவளிடம் விசாரிக்கப்படும். அப்படியே போறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இங்க என்ன சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? மனைவி கணவனுடைய குடும்பத்துல இன்சார்ஜ், பொறுப்பாளி என்று சொல்கிறார்கள். ராஇயத்துன், அதாவது வழி நடத்தக்கூடியவள். ராயியாங்கிறது அசல் அர்த்தம் என்னன்னு சொன்னா மேய்க்கக்கூடியவள் அர்த்தம். இப்ப ஒரு ஆடு மேய்க்கிறவர் என்ன செய்வாரு? ஒரு குட்டியை விட சும்மா விடுவாரா? எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. வெயில் அடிக்க நின்னுகிட்டே இருப்பாரு, ஓடிக்கிட்டே இருப்பாரு. மேய்க்க ஆரம்பிச்சதுல இருந்து திருப்பி கொண்டு வந்து பட்டியல கட்டுற வரைக்கும் அது மேலதான் அவருடைய பார்வை இருக்கும். சில நேரத்துல 1-2 குட்டி நடக்க முடியாம இருக்கும், தூக்கி என்ன செய்வாரு? தோல்ல தூக்கிட்டு போவார். அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய கணவனின் குடும்பத்தின் மேய்ப்பாளராக இருக்கிறீர்கள். எவ்வளவு பெரிய ஹை ஸ்டேட்டஸ் ரசூலுல்லாஹ் கொடுக்கறாங்க பாருங்க. நீங்க படிச்சிருக்கலாம், படிக்காம இருக்கலாம், பெரிய அழகுல இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், சாதாரண குடும்பத்துல எதுல இருந்தாலும் சரி, எப்போது திருமணம் முடிக்கப்பட்டு நீங்கள் குடும்ப வாழ்க்கைக்குள் வருகின்றீர்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் உங்களது தோளின் மீது சுமத்திய பொறுப்பு கணவனின் குடும்பத்திற்கு நீங்கள் தான் மெய்ப்பாளர், இன்சார்ஜ் அப்படின்னு. அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பை, கண்ணியத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள் பாருங்கள். அப்ப இந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்க முதல்ல அல்லாஹ்வுடைய கடமைகள்ல சரியாக இருந்தால்தான் நீங்கள் முன்னோடிகளாக இருந்து உங்களது அடுத்த நீங்கள் பெற்றெடுத்த அந்த சந்ததிகளை வழிநடத்த முடியும். சரியா இல்லையா? அம்மாவே தொழுவ மாட்டேங்கிறாங்க, புள்ள எப்படி தொழுவான் சொல்லுங்க? அம்மாவே சுபுவுக்கு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்காப்புல, என்ன செய்யறது இப்ப? புள்ள எப்படி தொழுவு போவான்? அம்மாவே உட்காந்து சினிமா பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க, புள்ள எப்படி இப்ப ஒழுக்கமானவனா வருவான்? புள்ள எப்படி ஒழுக்கமானவனா வருவா சொல்லுங்க பார்க்கலாம். அம்மாவே ஹலால் ஹராம ஒழுங்கா பேணவே இல்லை, இப்ப பிள்ளைங்க எப்படி உருவாகும்? பிள்ளைங்க அம்மாட்ட வளர்றாங்களா அத்தாட்ட வளர்றாங்களா? அம்மாட்ட தான் வளர்றாங்க. பிள்ளைங்க யார்கிட்ட வளர்றா? அம்மாட்ட தான் வளர்றா. அம்மா தான் அவங்களுக்கு எல்லாமே. அதுல வேற பிள்ளைங்கள் எல்லாம் தான் கைக்குள்ளார போட்டுக்கணும்னு இப்ப ரொம்ப பேரை முயற்சி எல்லாம் பண்ணாங்க. அத்தா பேச்ச கேட்காம வளர்க்கணுங்கிறதுல சில தாய்மார்கள் ரொம்ப கவனமா இருக்கிறாங்க. ஆனா அது ரொம்ப டேஞ்சர். என்ன, அப்படி யாரும் செஞ்சிடக்கூடாது. தந்தை மேல ரொம்ப மரியாதையை கொடுத்து, தந்தை என்றால் ஒரு பயத்தையும் பாசத்தையும் மரியாதையும் கொடுத்து ஒரு பெண், ஒரு தாய் வளர்க்கணும். அதான் உண்மையான ஒரு வளர்ப்பு, ரொம்ப முக்கியமான ஒன்று. அதையும் கூட நீங்க சைட்ல குறிச்சு கொள்ளுங்க, அது ஒரு தனி சப்ஜெக்ட் கூட. அப்ப நீங்க அதுல முன்னோடியா இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுடைய பிள்ளைகள் உங்களை முன்னோடிகளாக பார்க்க வேண்டும். தொழுக நேரத்தில் தொழுகையில் நீங்கள் காட்டக்கூடிய ஆர்வத்தை பிள்ளை பார்க்கணும். அப்ப நீங்க சொல்லணும், அப்பா உங்க மேல பயம் வரும், உங்க மேல மரியாதை வரும். நம்முடைய அம்மா ரொம்ப கவனமானவங்க, ரொம்ப தக்குவா உள்ளவங்க, நம்மளும் அதே போல இருக்கணும் என்ற அந்த பயம், அந்த தக்குவாவுடைய உணர்வு பிள்ளைகளுக்கு வரும். தாயிடத்தில் இருக்கக்கூடிய அலட்சியம் அது பிள்ளைகளிடத்திலே வெளிப்படும், அப்படியே கண்ணாடி மாதிரி. அப்ப தொழுகையுடைய விஷயம், அதே போல நோன்புடைய விஷயம், அதே போல ஜகாத் தான தர்மத்தினுடைய விஷயம், அதே போல பிள்ளைகளுக்கு முன்னாடியும் சரி பொதுவாகவும் சரி, குறிப்பா பிள்ளைகளுக்கு முன்னாடி நீங்க உங்களுடைய கணவனோட எப்படி நடந்துக்கிறீங்களோ அப்படித்தான் பிள்ளைகள் தங்களுடைய தந்தை இடத்துல நடந்துப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப ஒரு மனைவிங்கிற அடிப்படையில இப்ப நீங்க உங்களுடைய கணவனுக்கு முன்னாடி எப்படிலாம் நடக்கிறீங்க, பொதுவா நான் சொல்றேன் பாருங்க. இப்ப கணவன் உங்களை கூப்பிடுறாரு, ஏதாச்சும் ஒரு பேர் சொல்லி கூப்பிடுறாருன்னு வச்சுங்களேன். என்ன பேர் சொல்லுவோம்?
கனி, அகமது கனி.
இல்ல இல்ல, மனைவி கூப்பிடல கணிப்புன்னு சொல்லிட்டு கணிப்பாய் கூப்பிடுறாரு.
கனி, ஓகே சரி, ஓகே சலீமா சொல்லு,
சரி வச்சுங்களேன், வானாங்க பாவம், வேற யாரும் இங்க இல்லாத ஒரு ஆளா வச்சுப்போம், அது வேற வெளியே போய் வம்பு வளர்க்க போகுது. நம்ம இன்னும் 3 நாளைக்கு இருக்கணும், ஏதாவது சாப்பாடாவது கிடைக்கட்டும்.
ஏதாவது ஒரு பேர் இருக்கும்.
அப்புறம் அதோட இந்த ஆலிம்சா இப்படிலாம் பண்ணாரு, இவருக்கா சாப்பாடு கொடுக்கறது அப்படின்னு ஏதாச்சும் ஐடியா பண்ணிட போறாங்க. அப்ப உதாரணத்துக்கு ஒரு அப்துல்லான்னு வச்சுக்கோங்களேன். அப்துல்லா வந்து உதாரணமா ஒரு ஹதீஜாங்கிறவங்கள கூப்பிடுறாரு.